இன்று டே ஃபைவ் அகிலாண்டேஸ்வரி. மலையரசி மாதரசி மங்காத புகழரசி மாதவத்துப் பேரரசியே மாணிக்கத் தேரேறி மகிழ்வாய்ப் பவனிவரும் மங்களத் தாயரசியே. கலையரசி கயலரசி கனிவான மொழியரசி கல்கண்டுச் சொல்லரசியே காவியத் தமிழ் நெஞ்சில் கருணையாம் நிலை தந்து களிக்கின்ற பூவரசியே. சிலையாக நின்றாலும் சீரான வாழ்வு தரும் செம்மை சேர் எழிலரசியே. செவ்வானம் பொழிகின்ற சிங்கார அருள்முத்து தேவியுந்தன் அருளாசியே. நிலையான வாழ்வுக்கு நீங்காத ஒளியூட்டும் நெறியான தாயரசியே. நித்தமும் சித்தத்தில் நின்றுமே அருளூட்டும் நீடு புகழ் உலகரசியே. நங்கையர் மாங்கல்யம் காத்திடும் நாயகி மாதரசி நீயே. ஓம் அகிலாண்டேஸ்வரி அம்மையே போற்றி போற்றி.